அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக ஒரு முக்கியமான பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாங்க. அதே சமயத்தில் ஒரு எளிமையான பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக எல்லாராலையும் ஈஸியாக செய்யக்கூடிய பணவரவு அதிகரிக்கிறதுக்குண்டான ஒரு பரிகாரம் தான் இது. இதை வந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை எந்த நாளில் வேண்டுமானாலும் செய்யலாம். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த முறை பார்த்தீங்கன்னா 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி வருது இல்லையா? இப்போ இந்த பௌர்ணமி அன்று இந்த பரிகாரத்தை செய்யறதும் சிறப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா பொதுவாகவே பௌர்ணமி அப்படிங்கிறது நிறைய நேர்மறை ஆற்றல்களை பூமிக்கு அதிகப்படியாக வழங்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். அந்த அன்னைக்கு களங்கம் இல்லாத அந்த நிலவு தன்னுடைய முழு வெளிச்சத்தையும் இந்த பிரபஞ்சத்திற்கு வந்து வாரி வழங்கும். அந்த நேரத்தில் கண் கொட்டாமல் ஒரு 10 நிமிடம் அந்த நிலவொளியை பார்த்தோம் அப்படின்னாவே நம்முடைய மனம் முழுவதும் பார்த்திங்கன்னா மகிழ்ச்சி நிரம்பி இருக்கும். நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நிறைய வந்து மாற்றங்களை நம்மளால் உணர முடியும். இது வரைக்கும் முயற்சி பண்ணலைன்னா கூட இனிமேல் அப்படி பண்ணுங்க. அப்பேற்பட்ட அற்புதமான அந்த நாள் அப்படிங்கிறது தான் பௌர்ணமி நாள். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமையாக வருது இல்லையா? செவ்வாய்க்கிழமை வருவது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னே சொல்லலாம். ஏன்னா பௌர்ணமி நாளே மகாலட்சுமிக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது செவ்வாய் வெள்ளி 2 நாளுமே மகாலட்சுமி தாயாரை வழிபடக்கூடிய நாளுன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே சேர்ந்து நமக்கு ஒரு சேர அமைஞ்சிருக்கு. அதனால இந்த நாளில் இந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக உங்களால் இந்த பௌர்ணமி என்று இதை செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை இந்த 2 நாளில் எப்போ வேண்டுமானாலும் நீங்கள் இதைய செய்யலாம். இதுக்கு உங்களுக்கு ஒரு நிமிடங்கள் கூட ஆகாது. அதனால தாராளமாக வந்துட்டு நீங்கள் செய்யலாம். சரி, பரிகாரம் என்னன்னு சொல்றதுக்கு முன்னாடி இது யாரெல்லாம் செய்யலாம்னு சொல்லிடுறேன். இது பண தேவை இருக்கிற யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மேலும் ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்திலையும் தாராளமாக வந்து செய்யலாம். ஒருவேளை நீங்கள் சுத்தபத்தமாக இருந்தீங்க, எந்த ஒரு தீட்டும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பூஜை அறையில் ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சு மகாலட்சுமி தாயாரை மனதார வழிபட்ட பிறகு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். ஒருவேளை தீட்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஹாலில் அமர்ந்து மனதிற்குள்ள மகாலட்சுமி தாயாரை வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். மேலும் இதை கணவருக்கு பணவரவு அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மனைவியும் செய்யலாம். தன்னுடைய மகன் அது மகள் வேலைக்கு போயிட்டுருக்காங்க, இன்னும் அவங்க கை நிறைய சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தாய்மார்களும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபாய் நோட்டோ, 20 ரூபாய், 50 ரூபாய், 100 ரூபாய் எந்த நோட்டு உங்களுக்கு வந்து வசதிப்படுமோ அந்த ரூபாய் நோட்டை வந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு தான் பலன் கிடைக்கும், இவ்வளவு கம்மியான தொகை எடுத்துக்கிட்டால் பலன் கிடைக்காது அப்படின்னுட்டெல்லாம் எதுவுமே கிடையாது. அதனால் காசுனாவே காசு தான், மகாலட்சுமி தாயார் வசிக்கும் இடம்தான். அதனால் நீங்கள் 10 ரூபா வச்ச கேவலம், 100 ரூபா வச்ச பெருமை அப்படின்ட்டுலாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். ஏதாவது ஒரு நோட்டு வந்து எடுத்துக்கோங்க. அதன் பிறகு அதில் நீங்கள் கொஞ்சம் வந்து ஜவ்வாது பொடி இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் தேய்ச்சி விடுங்க. மகாலட்சுமி தாயாருக்கு ஜவ்வாது பொடியினுடைய வாசம் அப்படிங்கிறது மிக மிக பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அதை வந்து நீங்கள் ஒரு இடத்துல வந்து நீங்கள் தேய்ச்சி விடுங்க. இந்த ரூபாய் நோட்டினுடைய வெண்மையான பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல கூட நீங்கள் ஜவ்வாது பொடியை வந்து தேய்ச்சி விட்டுறலாம். அதில் நீங்கள் 33 அப்படிங்கிற நம்பரை வந்து நீங்கள் எழுதணும். இதை வந்து நீங்கள் சிவப்பு நிறத்தில் மை வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்றை பயன்படுத்தி எழுதுங்க. சிவப்பு நிறம் அப்படிங்கிறதும் பச்சை நிறம் அப்படிங்கிறதும் ரெண்டுமே பணவசியத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு நிறம் அப்படின்னே சொல்லலாம். சில பரிகாரங்களுக்கு நான் பச்சை நிற மை வந்து பயன்படுத்த சொல்லுவேன், சிலதற்கெல்லாம் வந்து சிவப்பு கலர் வந்து பயன்படுத்த சொல்லுவேன். அந்த வகையில் பார்க்கும்போது நமக்கு இந்த இடத்துல தேவைப்படுவதுன்னு பார்த்தீங்கன்னா சிகப்பு நிறம் தான். அதனால் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் அந்த வெண்மையான பகுதியில் முதல்லையே வந்து கொஞ்சம் ஜவ்வாது பொடி வந்து தடவி வச்சுருக்கீங்க இல்லையா, இப்போ அதுக்கு மேலே தான் நீங்கள் 33 அப்படின்னு வந்து எழுதுறீங்க. இந்த 33 அப்படிங்கிறது குறித்து ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் விளக்கம் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் அதை பார்க்காதவங்க தெரிஞ்சுக்கோங்க. மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் உகந்த எண் அப்படின்னு பார்க்கும்போது 33 அப்படின்னு சொல்லலாங்க. இந்த 33ன்னு ஒட்டுக்கா வந்து இருக்கும்போது மகாலட்சுமி தாயாருக்கு உகந்ததாக கருதப்படுது. இதை நீங்கள் 3 + 3 அப்படின்னு பிரிக்கும் போது இதனுடைய கூட்டுத்தொகை 6ன்னு வரும். இந்த 6ங்கிறது சுக்கிர பகவானுக்கு உகந்த நம்பராக கருதப்படுது. அப்படி இருக்கும்போது சுக்கிர பகவானுடைய அதிதேவதை அப்படிங்கிறவங்க மகாலட்சுமி தாயார். இப்போ ஒரே நேரத்தில் நம்ம சுக்கிர பகவான் மற்றும் மகாலட்சுமி தாயார் ரெண்டு பேர்த்தையுமே இணைத்து இந்த பரிகாரத்திற்கு கொண்டு வந்திருக்கோம். அப்படி இருக்கும்போது நிச்சயமா நம் வீட்டில் செல்வ வளம் அதிகரிப்பதை யாராலையுமே வந்து தடுக்க முடியாது. ஏன்னா சுகபோக வாழ்வை அள்ளி தருபவர் வந்து சுக்கிர பகவான். அவருக்கு உரிய எண்ணெய் நம்ம இதில் பயன்படுத்தியிருக்கோம் இல்லையா, அதனால நிச்சயம் கைமேல் பலன் கிடைக்கும். இப்போ என்ன பண்ணீங்கன்னா இது எழுதுனதுக்கு மேலேயும் கொஞ்சம் நீங்கள் இந்த ஜவ்வாது பொடியை வந்து நீங்கள் தடவி விட்டுறீங்க. இப்போ ஜவ்வாது பொடி எங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க பச்சை கற்பூர பொடியை வந்து நீங்கள் தடவி விடலாம். அப்படி பச்சை கற்பூரமும் எங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கிறவங்க பட்டை தூள் இருக்குது இல்லையா, அதாவது பட்டை பொடி, அது சுருள் பட்டையாகவும் இருக்கலாம், இல்லை சாதாரணமாக இருக்கிற பட்டையாகவும் இருக்கலாம். இப்போ கடைகளில் பார்த்தீங்கன்னா பட்டை வந்து பவுடராகவே கிடைக்குது. அப்படி நம்ம வீட்டில் வாங்கி வைக்கிற பழக்கம் இல்லைன்னா நீங்கள் பிரியாணிக்கு பயன்படுத்துறீங்க இல்லையா பட்டை, அதை வந்து நீங்கள் ஒரு கல்லில் போட்டு நல்லா கொட்டுனீங்க அப்படின்னா பவுடர் மாதிரி ஆயிரும். அந்த பவுடரை கூட நீங்கள் நல்லா இந்த இடத்துல வந்து அப்ளை பண்ணி விடலாம். அதாவது இந்த இடத்த வந்து சாதாரணமாக இல்லாமல் நறுமணம் மிகுந்த இடமா வந்து நம்ம மாற்றி வைக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இந்த இடமே பார்த்திங்கன்னா நல்ல மணமாக வந்து மாறி இருக்கும். இந்த இடத்துல மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த எண்ணெய் வந்து நம்ம எழுதியிருக்கோம். எந்த இடத்துல நல்ல நறுமணம் இருக்கோ அங்கே மகாலட்சுமி தாயார் நம்ம கூப்பிடாமையே வந்து குடியேறுவாங்க. அதுக்காகத்தான் நம்ம இது போல் வந்துட்டு செய்யறோம். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருதாணி குச்சி. மருதாணி குச்சியாக இருந்தாலும் சரி, இலையாக இருந்தாலும் சரி, ஆனால் இந்த இடத்துல நீங்கள் குச்சியே எடுத்துக்கிட்டிங்கனாலும் சிறப்பு தான். இப்போ அதில் இருக்கிற இலைகளையெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வெறும் குச்சியாக வந்து எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ரூபாய் நோட்டு இருக்குது இல்லையா, இதை வந்து நல்லா மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த குச்சியை வந்து உள்ளே சொருகி விட்டுருங்க. அதாவது இந்த குச்சி வந்து கீழே விழக்கூடாது, அந்த மாதிரி வந்து நீங்கள் சொருகி விட்டுட்டு ஒரு சிவப்பு நிற நூலால் டைட்டாக வந்து கட்டி வச்சிருங்க. அதே சமயத்தில் அந்த காசு கிழியாத மாதிரியும் பார்த்துக்கோங்க. இந்த பணத்தை நாம் எக்காரணத்தை கொண்டும் செலவு செய்யவே கூடாது. இதை வந்து நாம் மகாலட்சுமியை வசியம் செய்வதற்காக செஞ்சு வச்சுருக்கோம். இதை வந்து நீங்கள் வெளியில் எங்கேயும் செலவு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வர வேண்டிய பண வரவுங்கிறது மற்றவங்களுக்கு போயிடும். அதனால் இதை நீங்கள் எங்கேயும் எடுக்காத மாதிரி பர்ஸ்லேயே ஒரு தனி ரேக்கில் வந்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டு பணப்பெட்டி, பீரோ அங்கே வந்து சேஃபாக வந்து வச்சுக்கோங்க. உங்களால் முடிஞ்சால் ஸ்ரீம் அப்படிங்கிற மகாலட்சுமி தாயாருடைய பீஜ மந்திரத்தை 33 முறை சொல்வது அப்படிங்கிறது உங்களுக்கு அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். சரி, இப்படி எடுத்து வச்ச இந்த காசு எவ்வளவு நாள் அப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் இது அப்படியே வந்து இருக்கலாம். இப்போ மருதாணி குச்சி காஞ்சு போனாலும் அதனுடைய சக்தி அப்படிங்கிறது அப்படியே தான் இருக்கும். அது வந்து காஞ்சிருச்சு அப்படிங்கிறதுனால எந்த ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனையும் அது இழுக்காது. அதனால் அது பாசிட்டிவாகவே தான் இருக்கும், நேர்மறை ஆற்றலை தான் இருக்கும். அதனால் நீங்கள் அதை அப்படியே வந்து வச்சுக்கோங்க. ஒருவேளை நீங்கள் மாற்றணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இதே போல் ஒரு பௌர்ணமி நாளோ அல்லது செவ்வாய் வெள்ளிக்கிழமை நாள், இந்த 3 நாட்களில் ஏதாவது ஒரு நாளில் இதே போல் பட்டைப்பொடி, ஜவ்வாது, பச்சை கற்பூரம் இதில் ஏதாவது ஒன்றை பயன்படுத்தி இதே போல் நம்பரை எழுதி வேறு ஒரு மருதாணி குச்சியை நீங்கள் உள்ளே சொருகி வச்சிங்க அப்படின்னா போதும். ஏற்கனவே வச்சிருந்த காஞ்சி போன அந்த மருதாணி குச்சியை நீங்கள் வந்து தீபம் எரியும் இல்லையா, அதில் காட்டி பவுடர் பண்ணி வெளியில் வந்து ஊதி விட்டுருங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டில் சாம்பிராணி போடும் பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா அந்த குச்சியை 2-3 உடச்சி அதில் தூபக்காலில் போட்டு வீடு முழுவதும் வந்து காட்டிடுங்க. இது போல் காட்டினீங்கனாலும் உங்கள் வீட்டில் வந்து ஒரு நல்ல நேர்மறை ஆற்றல் வந்து அதிகரிக்கும். இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப எளிதாக செஞ்சிடலாம், ஆனால் அற்புதமான பலன் தரும். நம்பிக்கையோடு செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.